ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1641, 27/3/2024 புதன்கிழமை. ஞானிகளை கலியுகத்திலும் படைக்க வேண்டி ஞான அவதாரம் கொண்ட அரங்கனே, இனிமைப்பட உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் இயம்பிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 14ஆம் நாள், 27/3/2024 புதன்கிழமை. ஆசி பெற்று அரங்கன் திருவடி பற்றி அகிலத்தார் அன்னதான சேவை கைக்கொண்டால் வாசி வென்ற ஞானியர் போல இந்த கலியுகத்தில் வரம் பெற்று வருவோருக்கு நிலை உயர நேரும். நேர்மை கொண்டு அரங்கனோடு தொடர்பு கூட்டி நில உலகில் அன்னதான சேவை செய்து வந்தால் வறுமை விலகும், வசதி வளம் கூடி வாழும் காலமே ஞானிகளாகின்ற வாய்ப்பு கிட்டும். வாய்ப்பு தந்து அரங்கனுக்கு நித்தம் நித்தம் வடிவேலன் சக்தி கூட்டி வர ஐயமர முழுமதி தோறும் அரங்கமகா ஞானியர் வாழும் ஓங்கார குடிலை நாடி மெய்ஞானம் ஏற்று மேலான தீட்சை பெற்று வணங்கி வர வருவோருக்கு வையகத்தில் வரவேற்பு வள்ளலாக வாழுகின்ற காலமே அந்த உணர்வு கூடி மெய்ஞானமோடு மேலவர்கள் ஆசி துணை பெருகிட முழுமை பெற்றவர்களாக தன்னிலை உயர்ந்து உயர்ந்து உலகம் மாற்றம் புரிகின்ற உயர்வானவர்களாக ஞானவான்களாக தயவு கூடி இந்த கலியிலே தனி பெரும் சக்தியாக மாறிய அரங்கன் தேடுகின்ற வண்ணம் மகான்களாக ஆறுதல் பெருக இந்த கலியுகத்தில் அற்புதம் பட ஞானயுக மாற்றத்தை நிகழ்த்தக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.